குழுவான டிட்டோஜாக் பேரமைப்பினுடைய சார்பிலே எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அறிவித்து தந்திருக்கக்கூடிய இந்த மாநிலம் தழுவிய ஆசிரியர்களுடைய இரண்டு நாள் மறியல் போராட்டமானது தமிழகம் முழுவதும் நேற்று தொடங்கி இன்று சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நேற்று முதலாம் நாள் மறியலில் தமிழகம் முழுவதும் தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களைச் சேர்ந்த ஆசிரியர் பெருமக்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர்.
எனக்கு வரல, அவருக்கு போகணும்.
இன்று மறியலுடைய இரண்டாம் நாள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
உள்ளவா?
நம்முடைய விழுப்புரத்திலும் மிக எழுச்சியாக நடைபெற்று வருகிறது.
அது சொல்ல தேவையில்லையா?
இந்த போராட்டத்தின் முக்கிய நோக்கம், நான்கரை ஆண்டு காலமாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்து ஆசிரியருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகிறோம், நாங்கள் உங்களிடம் இருக்கிறோம், உங்களுக்காக இருக்கிறோம் என்று இவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது எங்களுடைய கோரிக்கை போராட்டங்கள் எல்லாவற்றிற்கும் முன்வந்து ஆதரவு தெரிவித்தார்கள். ஆனால் இப்பொழுது அதையே நாங்கள் கேட்கும் பொழுது எங்களுக்கு தர மறுக்கிறார்கள். இதுவரை ஒரே ஒரு கோரிக்கை கூட அவர்கள் நிறைவேற்றி தரவில்லை. புதிய சலுகைகள் எதையும் அவர்கள் ஒன்று கூட தரவில்லை என்பதுதான் மிகவும் கசப்பான ஒரு உண்மை. ஆனால் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆசிரியர் பெருமக்களுக்கு இதுவரை ஒரே ஒரு புதிய கோரிக்கை கூட, ஒரு சலுகை கூட இந்த அரசாங்கம் அளிக்கவில்லை. ஒரே ஒரு பணப்பலன்களை அளிக்கவில்லை. எங்களுடைய வாழ்வாதார முதன்மை கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை வேண்டும் என்பது லட்சோப லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியருடைய கோரிக்கையாக உள்ளது. ஆனால் இதுவரை அரசு அது குறித்து செவி சாய்க்க மறுக்கிறது. அதற்கு குழுமேல் குழு அமைத்து காலம் கடத்துகிறார்களே ஒழிய அதை நிறைவேற்றி தருவதற்கான எந்த ஆக்கப்பூர்வமான வேலைகளையும் இதுவரை செய்யவில்லை. பல லட்சம் ஊழியர்களின் ஒரே முக்கியமான கோரிக்கை இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து செய்ய வேண்டும். ஆனால் அதை கூட இந்த அரசு பாராமுகமாக இருக்கிறது. இத்தனை லட்சம் ஊழியர்களையும் கோரிக்கைகளையும் எடுத்துக்கொள்ள மறுக்கிறது. அதே போல தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களுடைய முக்கிய அமைப்பான முக்கிய ஆசிரியர்களான இடைநிலை ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கு ஊதியத்தை, வேலைக்கேற்ற ஊதியத்தை தர மறுக்கிறது. அவர்களுடைய இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாட்டை களைகிற மறுக்கிறது. எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் நான்கு நான்கு வருடங்களாக செய்துவிட்டோம். இந்த நாலரை வருஷத்துல எங்களை வந்து அழைத்து பேசி அழைத்து பேசி வெறுங்கையாகத்தான் அனுப்பியுள்ளார்களே தவிர இதுவரை ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றவில்லை. இடைநிலை ஆசிரியர்களுக்கு முக்கியமான கோரிக்கையை கூட இதுவரை அந்த ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும் என்று நாங்கள் அடித்துக் கொள்கிறோம். ஆனால் அதற்கும் குழு அமைக்கிறார்கள், அதற்கும் கமிட்டி போடுகிறார்கள், பேசுகிறார்கள் பேசுகிறார்கள் பேசிக் கொண்டே இருக்கிறார்கள். இதுவரை தீர்வு இல்லை. அதே போல அறுபது ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக நாங்கள் பெற்று வந்த, போராடி பெற்று வந்த, தியாகம் செய்து ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி நாங்கள் பெற்ற உரிமைகளை ஒவ்வொன்றாக இவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், பறித்துக் கொள்கிறார்கள். அதுதான் இங்கு நடந்திருக்கிறது. அதே மாதிரி எங்கள் ஆசிரியர்கள் இனத்திலேயே பிளவுபடுத்தும் ஒரு முக்கியமாக இந்த இருநூற்றி நாற்பத்தி மூன்று அரசனையை கொண்டு வந்து எங்கள் ஆசிரியர்களுக்குள்ளேயே பிளவை ஏற்படுத்த இந்த அரசு முயற்சிக்கிறது. நாங்கள் கோரிக்கைகளுக்காக போராடினால் இவர்கள் எங்களை பிளவுபடுத்த எண்ணுகிறார்கள். அதற்கு விதவிதமாக திட்டங்கள் தீட்டி எங்களை பிளவுபடுத்துகிறார்கள். அதே மாதிரி ஊக்க ஊதியத்தை வழங்க மறுக்கிறார்கள், ரத்து செய்து விட்டார்கள். அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து நாங்கள் பெற்று வந்த, போராடி பெற்று வந்த முதன்மையான ஒரு சலுகை அந்த ஊக்க ஊதியம் என்பது. உயர்காலுக்கான உயர்கல்விக்கான ஊக்க ஊதியத்தை அறுபது ஆண்டுகள் இவர்களுடைய முன்னோர் மூத்த வழிகாட்டி கொள்கை தலைவர் என்று சொல்லெல்லாம் சொல்லிக் கொள்கிறார்களே, அந்த அறிஞர் அண்ணா கொடுத்ததை இவர்கள் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக லம்சம் என்று ஒரு மிக சொற்பமான ஒரு தொகையை அளிக்கிறார்கள். இதற்கான புள்ளி விவரங்களை நான்கரை ஆண்டுகளாக கேட்டு பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அதே போல இப்பொழுது பணி நியமங்களே இல்லை. கடந்த பதினான்கு ஆண்டுகளாகவே புதிய பணியிடங்கள் எதுவுமே நிரந்தர பணியிடத்தில் நிரப்பப்படவில்லை, காலமுறை ஊதியத்தில் நிரப்பப்படவில்லை. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்துக்கும் பதினைந்தாயிரத்துக்கும் இந்த தொகுப்பூதியத்தில் ஆசிரியர்களை நியமித்து அவர்கள் நம்மை என்ன சொல்றது உழைப்பை உறிஞ்சுகிறார்கள். காலமுறை ஊதியத்தில் நிரந்தர பணியிடத்தில் ஆசிரியர்களை அமர்த்துவதில்லை. ஏராளமான ஆயிரக்கணக்கான ஆசிரியர் காலி பணியிடங்கள் தமிழகம் முழுக்க இருக்கின்றன. தமிழகம் முழுக்க புள்ளி விவரங்களை யார் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான காலிப்படங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த பதினான்கு ஆண்டு காலத்திலே ஒரு சில சொற்பமான இடங்களை மட்டும்தான் நிரப்புகிறார்கள். அதுவும் இத்தனை ஆண்டு காலம் கழித்து இரண்டாயிரத்தி முந்நூறு ஆசிரியர் பணிகளை இப்ப நிரப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதுவும் கூட தமிழகம் முழுக்க முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் சமமாக பகிர்ந்து அறிக்கை அளிக்கிறார்கள் என்றால் அதுவும் இல்லை. அதாவது பின்தங்கிய வட மாவட்டங்களை தொடர்ந்து புறக்கணிக்கிறார்கள். இந்த மாவட்டங்கள் தான் கல்வியில பின்தங்கி இருக்கிறதாக இவர்களுடைய கணக்குகளே சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த வட மாவட்டங்களை புறக்கணிக்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் பெரிய மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் உழைப்பாளர்களை கொண்ட மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டம், வட மாவட்டம். ஆனால் இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு இடத்தை கூட அவர்கள் காலி இடமாக காண்பிக்கவும் இல்லை, நிரப்புவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள. இப்படி எல்லாமே அரசு ஊழியர்களுக்கும் குறிப்பாக ஆசிரியர்களுக்கும் எதிரான நடவடிக்கைகளையே தான் இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நான்கரை ஆண்டு காலம் நாங்கள் பொறுத்து பொறுத்து போராட்டங்கள் செய்து செய்து பார்த்து விட்டோம், சலித்து போய்விட்டோம். இதுவரை நிறைவேற்றவில்லை. ஆனால் கணக்கு மட்டும் தொண்ணூத்தி எட்டு சதவீத கோரிக்கைகள் நிறைவேற்றிவிட்டன என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு ஒன்று கூட அதில் இல்லை. மீதி தொண்ணூத்தி எட்டு அவர்களுக்கு எதுவும் தெரியவில்லை. எங்களுக்கு ஆசிரியர்களுக்கு ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றவில்லை. எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்ல விரும்புவது என்றால், எங்களது அடிநாதமான கோரிக்கையான சிபிஎஸ்ஐ ஒழித்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கான இந்த ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும். ஊக்க ஊதியத்தை வழங்க வேண்டும். தணிக்கை தடை என்ற பெயரிலே ஐயாயிரத்து நானூறு என்ற ஒன்றை வைத்துக் கொண்டு ஓய்வு பெறக்கூடிய ஓய்வு பெற்று வீட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கெல்லாம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த ஊதியத்தை பிடுங்க பார்க்கிற இந்த அரசாங்கம் இது எந்த விதத்தில் நியாயம்? அதனால இந்த முதன்மை கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் தமிழகம் முழுக்க இந்த போராட்டம் நடைபெறுகிறது. விழுப்புரத்திலும் தொடர்ச்சியாக நடைபெற்றுகிறது. இதற்கு ஆதரவு அளித்த வருகை தந்த அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம். கண்டிப்பாக எங்களை அழைத்து பேச வேண்டும். அப்படி அழைத்து பேச மறுக்குமாயின் நாங்கள் அடுத்தடுத்த போராட்டங்களுக்கு ஆட்பட நேரிடும், முந்தித்தள்ள நேரிடும் என்பதை மட்டும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. என்னுடைய பெயர் ஜெயானந்தம், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட செயலாளர், தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி.